Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சத்யராஜ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்சம் கோடி அளவுக்கு கார்பரேட்டுகளுடைய லோன் என்பது ரிட்டர்ன் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி வராக்கடனான வசூலிக்கவே முடியாம திவாலான நிறுவனங்களை அதானியும் சரி சில குறிப்பிட்ட நிறுவனங்களும் சரி கம்மியான தொகைக்கு வாங்கியிருக்காங்க, அதையும் கடன்ல தான் வாங்கியிருக்கிறாங்க, அதே லோன் தான் கடனா கொடுத்திருக்கு அப்படின்னு. அப்ப வராக்கடனுக்கு மேல வராக்கடன் ஆவது என்பது எத்தகைய பாதிப்பை பொதுமக்கள் தரப்புல ஏற்படுத்தும்?
ஆமா ஆமா
இப்ப நீங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுவதுல வரி போடுறத nirmala sitharaman பேசுனதை சொன்னீங்க, அந்த ஹோட்டலுடைய வணிக சிலிண்டரோட விலையும் ஏற்றப்படுகிறது. சமீபத்துல ஜிஎஸ்டி குறித்து ஒரு விவாதம் வந்து வச்சு அன்னபூர்ணா வந்து ஜிஎஸ்டி பண்ணை பத்தி பேசும்போது அவரையும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இப்ப சமீபத்துல நடந்த ஜிஎஸ்டி கூட்டத்துல கூட ஹெல்த் இன்சூரன்ஸ், மக்களுக்கு உருவாக்குற அந்த ஹெல்த் இன்சூரன்ஸோடைய ஜிஎஸ்டியை குறைங்க அப்படின்னு சொல்லி நிதின் கட்கரியே ஒரு கடிதம் எழுப்பினார்.
ஆமா ஆமா ஆமா
அவரோட கடிதத்தை வந்து வெளியானதுக்கே ஒரு மலுப்பலான பதில ஒன்றிய நிதியமைச்சர் கொடுத்தாங்க. இப்ப அந்த ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுமே குறைக்க முடியாதுன்றாங்க. அப்ப சாமானிய மக்களுக்கான வரிச்சுமை என்பது அதிகரிக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணுது. எந்த அளவுக்குலாம் பொதுமக்கள் இதுல பாதிப்படைகிறாங்க?
தோழர், ரெண்டு விஷயமா நடக்குது. ஒண்ணு, நேரடியாக கார்பரேட்டுகளுக்கு அதீதமான கடனை கொடுத்து கார்பரேட்டினுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த சிறு குறு தொழில் மொத்தமா முடங்குது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய லோன் அமௌண்ட் பர்சன்டேஜ் வந்து நாங்க அமௌண்ட் அதிகப்படுத்தணும்னு சொல்றாங்களே தவிர பர்சன்டேஜ் அவங்க குறைச்சிட்டு தான் இருக்காங்க. அப்ப சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நலிஞ்சுக்கிட்டே இருக்கு. சிறு குறு தொழில் நிறுவனங்கள் நம்பி இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம் காலியாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பேசிக் எக்ஸ்பெண்டிச்சரை வந்து, அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஹெல்த்தா இருக்கட்டும், இல்ல அதே சமயத்துல வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பெண்டிச்சரை வந்து கன்சிடரபிளா அதிகமா செலவு பண்ண முடியும். அதுல இவங்க வந்து இவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. இது எல்லாமே நேரடியாக நடுத்தர மக்களை பாதிக்குது. நம்ம பேங்கிங் குள்ள இருந்து சாமானிய மக்களை பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துடைய இஎம்ஐ வட்டி விகிதம் கூடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு ஸ்பெண்டிங் எக்கானமிக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளால ஒரு போன் இல்லாம ஒரு பைக் இல்லாம வாழவே முடியாது. ஆனா இதை வாழ்றது, இதை வாங்குறதுக்கான கடன் பாத்தீங்க அப்படின்னா வாங்கியே ஆகணும். நேரடியா பேமெண்ட் கொடுத்து வாங்குற அளவுக்கு நடுத்தர வர்க்கத்துல இந்தியாவினுடைய எண்பது சதவீத மக்கள்கிட்ட அந்த பர்ச்சேசிங் பவர் கிடையாது. எல்லாருமே கடன்ல தான் வாங்க வேண்டிய நிலைமையில் இருக்கும். அப்ப அந்த கடன் கொடுத்து வாங்கினா வட்டி விகிதத்தை ஏத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், நீங்க பேங்கிங்கை மட்டும் பேசுவோம். நீ பேங்கிங்ல வரா கடன் தள்ளுபடி பண்றீங்க, ஆனா எங்களுக்கு வந்து வட்டி விகிதத்தை அதிகம் பண்றீங்க. அப்ப இந்த வட்டி விகிதத்தை யார்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க? இதே ஏழை மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க. மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு யார்கிட்ட வசூல் பண்றீங்க? இதே ஏழை மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்றீங்க. இப்படி ரெண்டாவது முக்கியமான விஷயம், பேங்கிங் செக்டாருக்கு உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா நேஷனலைஸ்டு பேங்க்ல வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் தாண்டி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. நீங்களே இந்த கார்பரேட்டுக்கு லோன் கொடு, அந்த கார்பரேட் லோன் கொடுன்னு பேக்ரவுண்ட்ல இருந்து ப்ரெஷர் வந்துகிட்டே தான் இருக்கு. பிற்பாடு பாத்தீங்கன்னா அந்த கார்பரேட் தரமாட்டேங்கன்னா வசூல் பண்ண முடியாது. அது யார் தலையில போய் திருப்பி விழுகுது அப்படின்னா பேங்க் எம்ப்ளாயிஸ் தலையில போய் விழுகுது. அதனாலதான் இன்னைக்கு ராகுல போய் All India Bankers Employee Association சார்பா தான் பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்கன்னா, இவங்க கார்பரேட்டுக்கு இஷ்டத்துக்கு லோனை கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு கழிச்சிட்டு இருக்கும்போது வங்கியினுடைய ஏற்ற இருக்கு பாத்தீங்களா, வண்டி ஒரு ஸ்ட்ரென்த்தான வங்கியை வந்து இவங்க காலி பண்றாங்க. ஆனா இந்த nirmala sitharaman எந்த தகுதியுமே இல்லாம பாராளுமன்றம் நின்றுட்டு இந்திரா காந்தியை பத்தி பேசுவாங்க. இவங்க வந்து நேருவை பத்தி பேசுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நேரு முன்னூத்தி அறுபத்தஞ்சு பிஎஸ்யூஸ் இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எண்பது நினைக்கிறேன் இவ்வளவு பிஎஸ்யூஸ் இருக்கு. நவரத்னால இருந்து அவ்வளவு பிஎஸ்யூஸ் பப்ளிக் செக்டார் அரசு நிறுவனங்களை உருவாக்கி வச்சது நேரு, இந்திரா காந்தி தான். இந்திய வரலாறில் அதிகப்படியான அரசு நிறுவனங்களை உருவாக்கியவர் இந்திரா காந்தி. இந்த பேங்க் நேஷனலைஸ் பண்ணதுல இருந்து இன்னைக்கு பிஎஸ்யூஸ் மொத்த சொத்து இருநூறு லட்சம் கோடி. நிலம் நிலம் மட்டும் இல்லாம மத்த ப்ராப்பர்ட்டி, பேங்க் பேலன்ஸ், நீங்க வந்து அவங்களுடைய பினான்சியல் அசெட்ஸ் பார்க்கும்போது இருநூறு லட்சம் கோடி. இந்த இந்தியா மிகப்பெரிய திவாலை நோக்கி நகர்ந்தால் கூட அரசு நிறுவனங்களை வச்சு இந்த மக்களை காப்பாத்திர முடியும், சோறு போட்டு காப்பாத்திர முடியும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? உங்க தலைவர் வாஜ்பாய் என்ன பண்ணாரு? வந்த உடனே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு துறையை உருவாக்குனாரு. விற்கிறதுக்கு ஒரு தனி துறையை உருவாக்குனாங்க. அதுல அவர் தான் முத முதல்ல விற்கிற விற்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு விற்கிற கலாச்சாரத்தை உருவாக்குறாரு. இன்னைக்கு இந்த அம்மா வந்தோடனே என்ன பண்ணாங்க? modi வந்தோடனே இருபத்தி மூணு நிறுவனங்களை வித்து நாலு லட்சம் கோடி திரட்டியிருக்காங்க. இது ஒரு பெருமையான்னு கேட்கிறேன். ஏங்க, நம்ம அம்மா அப்பா இருக்காங்க, நமக்காக சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. நாம அதை வித்து செலவு பண்ணா நம்ம அம்மா அப்பா சந்தோஷப்படுவாங்களா? ஆனா நம்ம அம்மா அப்பா நம்ம திட்டுறதுக்கு ஏதாவது நமக்கு அருகதை இருக்கான்னு கேட்கிறேன் நான். ஏன்னா இவ்வளவு சொத்துக்களை அம்மா அப்பா ஒரு வீடு, லேண்டு எல்லாம் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. நேருவும் இந்திரா காந்தியும் இந்த நாட்டுக்கு இந்த மக்களுக்கு சம்பாரிச்சு வச்சுட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் வித்துட்டு அதை பெருமையா வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு டார்கெட் வேற வச்சிருக்காங்க, இங்க எட்டு லட்சம் கோடி அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்னு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ரயில்வேஸை விற்கிறாங்க, ரயில்வேஸ் ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறாங்க, ஓஎன்ஜிசியில இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் விற்கிறாங்க, ஆயில் ரீஃபைனரிஸனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வித்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சென்னையில கூடிய காமராஜர் போர்ட் முதல் கூட அவங்க வந்து ஷேர்ஸை வித்துட்டாங்க. இதுக்கு நிலம் கொடுத்தவன் யாருங்க? ஏழை விவசாயி கொடுத்திருப்பான், மீனவன் கொடுத்திருப்பான். இவன்லாம் எதுக்கு கொடுத்தான்? நேரு கேட்டாருன்னு கொடுத்தான், காமராஜர் கேட்டாரும் கொடுத்தான், இந்திரா காந்தி கேட்டாருன்னு கொடுத்தாங்க. எதுக்காக கொடுத்தாங்க? இந்த நாடு நல்லா இருக்கணும்னு தான் கொடுத்தாங்க. யாராவது இந்துக்கள்கிட்ட மட்டும் நிலம் வாங்கினாங்களா? இஸ்லாமிய மக்களும் சேர்ந்து தானே கொடுத்தாங்க, எல்லா மக்களும் சேர்ந்தானே கொடுத்தாங்க, கிறிஸ்தவர்களும் சேர்ந்தானே கொடுத்தாங்க. பெரும்பாலான கடற்கரை வாழக்கூடிய மக்கள் எல்லாம் இஸ்லா கிறிஸ்தவர்களா இருந்தாங்க. போர்ட்டு கட்டணும்னு வந்து கேட்கும் போது யாரு கொடுத்தது? கிறிஸ்தவ மக்கள் தான் இந்த நாட்டினுடைய சொத்தை கொடுத்தாங்க. இந்தாங்க நிலம் எடுத்துங்க, ஓகே ஒரு போர்ட்டை கட்டட்டும் அப்படின்னு. இப்ப இந்த அரசு நிறுவனங்களை இந்த எளிய ஏழை மக்களினுடைய சொத்துக்களில் உருவாக்கப்பட்டதுதான் வங்கி முதல் கொண்டு. இந்த கட்டமைப்புகள் எல்லாத்தையும் வித்து திங்கக்கூடிய மனநிலையில் இந்த modi அரசாங்கம் இருக்கிறது. இதுக்கு ஒரு பாலிசி வேற வச்சிருக்காங்க. ஆனா இதை கேள்வி கேட்கக்கூடிய காங்கிரஸ் மாதிரி rahul gandhi மாதிரி ஆட்களை வந்து இவங்க தொடர்ச்சியா வந்து ஒரு தேச விரோதியாக சித்தரிக்கிறதுக்கான போக்கை இவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க. அவரை கைது பண்ற போக்குறதை உருவாக்குறாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேசிய நிறுவனங்கள், இந்த பிஎஸ்யூஸ், இதனுடைய சொத்துக்கள், குறிப்பா வங்கியினுடைய பணம், வங்கியினுடைய சொத்துக்கள், இது எல்லாமே காப்பாற்றப்படணும் அப்படின்னா பாஜகவும் இந்த modi குரூப்பும் முதல்ல பதவி விலகணும். இல்லைன்னா குஜராத் மார்வாடி கையில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நிதி அப்படியே அங்க போய் நின்றோம். நீங்க இன்னும் இன்னொரு விஷயத்த நான் சொல்லி இதை முடிக்க நான் விரும்புறேன். நீங்க வந்து அதானிக்கு இவங்க ரைட் ஆஃப் பண்றாங்க, நபி போர்ட்டுக்கே இவங்க ரைட் ஆஃப் பண்ணாங்க, ஏர்போர்ட்டுக்கே ரைட் ஆஃப் பண்ணாங்க.
ரிலையன்ஸ் அம்பானிக்கு ரைட் ஆஃப் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் ரைட் ஆஃப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேதாந்தாவுக்கு ரைட் ஆஃப் பண்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஆனா தமிழ்நாட்டில் கூடிய சரவணா ஸ்டோர்ஸ் அண்ணாச்சி வந்து அஞ்சு கோடி ரூபா பேலன்ஸ் வச்சிருக்காரு, ஆறு கோடி ரூபா பேலன்ஸ் வச்சிருக்காருன்னு அவர் பேரையே பயங்கர கலங்கப்படுத்துற மாதிரி அவர் இடமெல்லாம் ரைடு பண்ணி ஒரு பெரிய அலப்பறையை கிரியேட் பண்ணாங்க. கோல்டு வின்னர் ஆயிலுக்குள்ள பூந்து மிகப்பெரிய ரைடு பண்றாங்க. நிஜாம் பாக்குக்குள்ள பூந்து ரைடு பண்றாங்க. சக்தி மசாலாக்குள்ள பூந்து ரைடு பண்றாங்க. அப்ப இந்தியாவில் நீங்க இவங்க எல்லாரும் இந்துக்கள் தான், இந்த இந்து முதலாளிகள் தான். அப்ப இந்த சிறு குறு நடுத்தர முதலாளிகள், இந்த முதலாளிகள் எல்லாத்தையும் நீங்க ரைடு பண்றீங்க. அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இந்து அப்படிங்கிறது குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த வைசிய இந்துக்களும் பிராமண இந்துக்களும் தான் அவங்களுக்கு இந்துக்கள். அதே அன்னைக்கு நீங்க சரவணா ஸ்டோர்ஸ் ரைடு பண்ற அன்னைக்கு அதே அன்னைக்கு பத்திரிகை செய்தி என்ன அப்படின்னா, சரவணா ஸ்டோர்ஸ் ரைடு பண்றது ஒரு செய்தி, இன்னொரு செய்தி ரிலையன்ஸ் புதுசாக மாற்ற சென்னையில கொண்டு வந்து திறக்கிறான். அப்ப ரிலையன்ஸ் எந்த ஒரு உத்தமமான கம்பெனி, ஃபார்ச்சூன் ஆயில கொண்டு வந்து இறக்குறதுக்கு அதானிக்கு நீங்க வந்து அவ்வளவு வேலை பார்த்து கொடுக்குறீங்க சவுத் இந்தியால. கோல்டு வின்னர் ஆயில ரைடு பண்ணி முடக்குறீங்க நீங்க. சோ அப்ப இங்க சென்னையில இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு, ஒரு கேடிவி ஆயில் மில் நிறுவனங்களை நீங்க வந்து அதானியோட டைப் போடுறதுக்கு நீங்க வந்து உட்கார்ந்து பேக்ரவுண்ட்ல இருந்து அவங்கள மிரட்டி வேலை பாக்குறீங்க. ஒரு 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 செட்டிநாடு சிமெண்ட் போய் ஒரு டெண்டர்ல உட்கார்ந்தாங்க அப்படின்னா அந்த டெண்டர்ல அவங்க எடுக்க விடாம அவங்கள பின்னுக்கு இழுக்கிறீங்க நீங்க. இன்னைக்கு வந்து அதானிக்காக முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிசினஸ்ங்கிற பேர் உள்ள வந்து அதானிக்காக செட்டிநாடு சிமெண்ட்ஸை காலி பண்றாங்க. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பல்கலைக்கழகமான அண்ணாமலை பல்கலைக்கழகமே செட்டியாரோட காசுல தான் உருவானது, அவங்க கொடுத்த நிலத்துலதான் உருவானது. அவங்க ஒரு பெரிய பிலந்திரபிஸ்ட், இந்த மண்ணுக்காக வந்து அவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காங்க. அப்போ நீங்க ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகள், இதே இந்து முதலாளிகள் நான் வார்த்தை நான் பயன்படுத்துறேன், ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்பதான் நம்ம சொன்னவா உரைக்கும். இந்து முதலாளிகளை திரும்ப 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 காலி பண்ணிட்டு குஜராத்திகளுக்காக மட்டுமே இந்த பாஜக செயல்பட்டு கொண்டிருக்குது. அதுக்கு இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வங்கியும் செயல்பட்டு கொண்டிருக்குது. இந்தியாவுல இதுவரைக்கும் இந்த அரசு வங்கிகள் கொடுத்திருக்கக்கூடிய மொத்த கடன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கடன்ல பெரும் பகுதி தென்னிந்தியாவுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க வடமேற்கு இந்தியாவுக்கு மட்டும்தான், மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கும் மையமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் இந்த இந்த குறைபாடு எங்களுக்கு ஏன் கொடுக்கல? தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்கக்கூடிய இத்தனை வங்கிகள் இருக்கு, இவ்வளவு லட்சம் கோடியை லாபம் கொடுத்துட்டு இருக்கு, மிகப்பெரிய எக்கானமியை எங்கள் திராவிட அரசு உருவாக்கி இருக்கு. கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளில் நாம அடைஞ்ச சாதனை அப்படிங்கிறது இந்தியாவுல மிகப்பெரிய சாதனை, பல்வேறு போராட்டத்துக்கு பிறகு உருவான சாதனை. ஆனா எங்களுக்கு வந்து எங்க வணிகத்தை பெருக்கிறதுக்கு நீங்க வந்து டெண்டர் கொடுக்க மாட்டேங்க. எங்க சிம்பிளான விஷயம், சென்னை துறைமுகத்தை ஏன் வந்து ஒரு சரவணா ஸ்டோர்ஸ் கொடுக்க வேண்டியதானே, இல்ல காரைக்கால் துறைமுகத்தை கொடுக்க வேண்டியதானே, ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு, தமிழ்நாட்டை சார்ந்த ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டியதானே? ஏன் நீங்க ஒரு ஒரு tamil நிறுவனத்துக்கு கொடுக்காம நீங்க வந்து ஏன் குஜராத்தி கொடுக்குறீங்க? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக முக்கியமான ரெண்டு துறைமுகத்தை ஆந்திராவில் இருக்கிறத வந்து அதானி கொடுத்துருக்காங்க. ஏன் அங்க தெலுங்கு பேசக்கூடியவனுக்கு காசே கிடையாதா? அவன் சாதாரண ஒரு படத்தையே ஐநூறு கோடி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனால ஒரு போர்ட்டை ஈஸியா வாங்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஆனா அவனுக்கு டெண்டர்ல நீங்க கொடுக்க மாட்டீங்க. அவனுக்கு இடி ரைடு விடுவீங்க, இன்கம் டாக்ஸ் ரைடு விடுவீங்க, கஸ்டம்ஸ் அவனை நெருக்குவீங்க, நெருக்கி அவன்கிட்ட பத்திரத்துல பணம் வாங்கிக்குவீங்க பாண்ட்ல, அதுக்கு மட்டும் மிரட்டி மிரட்டி பணத்தை வாங்கிக்குவீங்க. ஆனா பிசினஸ் அவன் கையில நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ஸோ இந்த நிலைமை ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமே ஒரு நெருக்கடியான நிலைமை. இதுக்கு வங்கிகள் எல்லாமே துணை போகுது. அதான் முக்கியமான விஷயம். இந்த வங்கிகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக குஜராத், மார்வாடி இந்த குழுக்களின் கையில் போய் மண்டியிட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு கழிக்கப்பட்டதான் அந்த பதினாறு லட்சம் கோடி. இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவை இந்துக்கள்னு சொல்லி எப்படியெல்லாம் இந்துக்களை காலி பண்றது அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை தான் நரேந்திர modi அரசும் நிர்மலா சீதாராமனும் தெளிவா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு அரிய தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.